இன்னும் யாருமே காணோம் லைவ்ல. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம் தாராளமாக. ஏன்னா ஆல்ரெடி நான் ரிட்டையர்டு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ரிட்டையர் ஆகியிருக்கேன். ஸோ மெடிக்கல் அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜாப் எப்படி இருக்கும், யாரெல்லாம் வந்துட்டு சூஸ் பண்ணலாம், என்ன எலிஜிபிலிட்டி, ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கும், டியூட்டி ஹவர்ஸு, லீவு, உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து டைரெக்டாக என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அப்படின்னா இதில் கேட்கலாம். லைவாக உங்களுக்கு வந்து நான் கிளியர் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி இப்போ தான் ஒரு மூணு மாதம் தான் ஆச்சு நான் ரிட்டையர் ஆகி. ஸோ உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். பென்ஷன் கிடைக்குமா, என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும், லீவ் எப்படி கிடைக்கும், எனக்கு பர்மனெண்ட்டாக கிடைக்குமா ஜாப்பு, ஸோ இதை பற்றின நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா I will clear your all doubts. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கேயோ வேலை பார்த்துருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு இஷ்டத்துக்கும் ஏதாச்சும் ஒன்று பொய்யான தகவல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ நான் ஆல்ரெடி அங்கே ஒர்க் பண்ணதுனால இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் I am a sergeant, சார்ஜெண்ட்டாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டு இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால இது உண்மையிலே எல்லாருக்குமே வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம்.
நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்பவே கம்மியாக தான் போகிறாங்க ஏர்ஃபோர்ஸ்குள்ளே. நிறைய லைக் பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. முக்கியமாக தமிழ்நாட்டில் பத்து கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. பட்டு ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஒவ்வொரு வருஷமும் வந்து உள்ளே போகிற ஆள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. யூபி, பீகார், ராஜஸ்தான் இவங்க தான் வந்து ஆயிரக்கணக்கில் போகிறாங்க. ஸோ நம்ம ஆளுங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்களுக்கு வந்து இதை பற்றி விழிப்புணர்வு இல்லையா இல்லை இருக்குதான்னு தெரில. இருந் தெரிஞ்சுக்கிட்டே போகாமல் இருக்காங்களான்னு புரியலை எனக்கு. நம்ம ஆளுங்க உள்ளே போகணும் நிறைய, அதுதான் என்னுடைய விருப்பமும் கூட. அப்பா நான் அப்படியெல்லாம் சொல்லலையேப்பா. என்னப்பா நீ சஞ்சய், எனக்கு மாத சம்பளமே ஒரு லட்சம் தான். ஒரு லைக்குக்கு ஒரு லட்சம் கொடுத்தா நான் எப்படிப்பா? நான் ஏதாவது பிளாக் பண்ணி வச்சுருந்தா தான் பண்ண முடியும். சஞ்சய், உங்களுக்கு உண்மையிலே ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த மாதிரிலாம் தேவையில்லாத கமெண்ட் போட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆக்சுவலாக இது யாருக்கு ஜாப் வந்து தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு உண்டான லைவ் தான் இது. இது மெடிக்கல் அசிஸ்டண்ட் வந்து உண்மையிலே நல்ல ஜாப் தான் இது. பிரியங்கா ஆறுமுகம், ஹாய்மா, சொல்லுமா, உனக்கு என்ன டவுட்டு கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்களா, இல்லை உங்கள் அண்ணா யாராவது ஜாயின் பண்ண போகிறாங்களா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பென்ஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பென்ஷன் எலிஜிபிள் இருக்குது. ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸர்வீஸ்மேன் கோட்டா வேறு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் முடிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் எக்ஸர்வீஸ்மேன் கோட்டாவில் எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் பிரியங்கா ஆறுமுகம், உங்கள் வீட்டில் அண்ணா தம்பி யாராவது இருக்காங்களா? தம்ப்நெயிலே உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் போட்டிருக்கேன் பாருங்கள். எலிஜிபிள் ஏஜ் வந்து எவ்வளோ இருக்கணும், மேரிடாக இருந்தால் எவ்வளோ இருக்கணும். ஸோ இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னு புரியலைங்களா? உங்கள் டவுட் என்ன சொல்லுமா?
இப்போ நிறைய பேர் வந்து பென்ஷன் வந்து யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பட் பென்ஷன் வந்து ஆர்மியில் இருக்கவங்களுக்கு, நேவியில் இருக்கவங்களுக்கு, ஏர்ஃபோர்ஸில் இருக்கவங்களுக்கு, இந்த மூணு ஃபோர்ஸில் யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பென்ஷன் இருக்குது. மற்ற யாருக்கும் வந்து பென்ஷன் கிடையாது. அவங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூ கான்ட்ரிபியூட்டட் ஸ்கீம் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பென்ஷன் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த ஏர்ஃபோர்ஸில் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கூட ஆஸ் அ மெடிக்கல் அசிஸ்டன்ட், இப்போது நர்சிங் அசிஸ்டன்ட்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே ஆர்மியில். ஸோ அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸில் வந்து மெடிக்கல் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து நார்மல் ஏர்மன் தான் சொல்லுவாங்க. ட்ரைனிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஆர்மி மாதிரி ஓடணும், ஓடியாரணும், நைட்டில் வந்துட்டு இது இது பண்ணணும், அதை பண்ணணும், சாதாரணமாக தான் இருக்கும். நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு ஜாபும் வந்து அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது. ரொம்ப ஈஸியான ஜாப் தான். உங்களுக்கு ஷிஃப்ட்டு வைஸு கண்டிப்பாக டியூட்டி இருக்கும். த்ரீ வாட்ச் த்ரீ ஷிஃப்ட்டு அந்த மாதிரி, இல்லை டூ வாட்ச்சு டூ ஷிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் டியூட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பர்மனெண்ட்டாக நீங்கள் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா பென்ஷன் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக மெடிக்கல் அசிஸ்டன்ட் ஏர்ஃபோர்ஸில் நீங்கள் என்னவா இருந்தாலும் வந்து நல்ல ஜாப் தான். ஆக்சுவலாக டெக்னிக்கல் சைடு போகாமல் நார்மல் அட்மின் டியூட்டிஸ் இந்த மாதிரி மெடிக்கல் அசிஸ்டண்ட்டாக வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒர்க் லோடெல்லாம் எதுவும் இருக்காது. நார்மலான ஜாபாக தான் இருக்கும். லீவு உங்களுக்கு கிடைக்கும். தொண்ணூறு நாள் லீவ் கிடைக்கும் வருஷத்தில். ஸோ எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னாலே உங்களுக்கு பென்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் போயிட்டு நீங்கள் எக்ஸர்வீஸ்மேன் கோட்டான்னு ஒன்று தருவாங்க. நீங்கள் அதில் அப்ளை பண்ணி ஜாபை திரும்பவும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே வாங்கிக்கலாம். சந்தேகம் இருந்தால் கேளுங்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் நோட்டிஃபிகேஷன்லாம் வெளியே வரும், இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக வந்து எடுக்கிறது. மற்றபடி எல்லாம் நிறைய இப்போ அக்னிவீர் தான் எடுப்பாங்க. ஃபோர் இயர்ஸ் கழித்து நீங்கள் வெளியே வந்துடணும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து ரீ ரெக்ரூட் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஒரு வாட்டி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஒரு பர்மனெண்ட் ஜாப், கடைசி வரைக்கும் நீங்கள் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்.
நீங்கள் ஏதாவது டவுட்டு கேட்பீங்கன்ட்டு தான் நான் லைவில் வந்திருக்கேன். நான் பாட்டு வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட்ஸை வந்து கமெண்ட்ஸில் கேட்குறதுக்கே டைம் இருக்கிறது இல்லை. நீங்கள் பாட்டு அப்படியே போயிடுறீங்க. ஸோ டவுட்டு யாராவது இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் சொல்கிறேன். யாருமே கேட்க மாட்டீங்களே டவுட்டு. கேளுங்கப்பா, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ரெண்டு பேர் லைவில் இருக்கீங்க. உங்களுக்கு ட்ரைனிங்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எப்படியும் ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் வந்து பெல்காம்னு சொல்லுவாங்க, கர்நாடகாவில் வந்து பேசிக் ட்ரைனிங் இருக்கும். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பெங்களூரில் தான் உங்களுக்கு ட்ரைனிங்கு ஃபுல்லாக. மெடிக்கல் அசிஸ்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் இப்போதைக்கு ட்ரைனிங்கு. ஸோ அங்கே வந்து ஒரு நைன் மந்த்ஸ் இல்லை ஒன் இயர் கிட்ட ட்ரைனிங் இருக்கும். ஸோ அந்த ட்ரைனிங் முடிச்சதும் நீங்கள் போஸ்டிங் போகலாம். போஸ்டிங் வந்து ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் வரும், எங்கே வேணாலும் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். பட் வித்தின் ஏர்ஃபோர்ஸ்குள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபேமிலியை கூட வச்சுக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கலாம். எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து அக்காமடேஷன் கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து ஏதாச்சும் சீனியாரிட்டி இல்லை வெயிட்டிங் லிஸ்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. குவார்ட்டர்ஸ் கம்மியாக இருக்கும், ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து வெளியே இருக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருவாங்க. பட் இந்த ஃபெசிலிட்டி வந்து ஆர்மியோ நேவியோ அந்த மாதிரி இதில் கிடையாது மேக்ஸிமம். பட் நம்ம ஏர்ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியிலையும் வந்து ஃபேமிலி வச்சுக்கலாம். எங்கே போனாலும் வந்து எஜுகேஷனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஜாப்பில் ஜாயின் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம்.
யாரும் இல்லை போல இருக்கு லைவ்ல.
ஏர்ஃபோர்ஸில் இந்த மெடிக்கல் அசிஸ்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த கார்டு டியூட்டி சொல்லுவாங்க, டியூட்டிஸ்லாம் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அந்த மாதிரி டியூட்டிஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் மற்ற ஜாப் மாதிரி எல்லா டியூட்டிக்கு போக வேண்டியது, எக்ஸ்ட்ரா டியூட்டிஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி டியூட்டிஸ்லாம் வந்து மேக்ஸிமம் வராது. ஏன்னா மெடிக்கல் அசிஸ்டண்ட்டுன்றது ரொம்ப ஹாஸ்பிட்டல்லையே வந்து டியூட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்க பார்க்குறவங்கள வேறு வேறு இடத்துக்கு அந்த மாதிரிலாம் அனுப்ப மாட்டாங்க மேக்ஸிமம். டவுட்ஸ் இருந்தால் ஏதாவது கேட்பீங்க அப்படின்ட்டு தான் லைவில் வந்தேன். இல்லைன்னா வீடியோவே மேக் பண்ணிவிட்டு போட்டு போயிடலாமான்ட்டு இருக்கு.
ம்.
ஏசி போட்டு இருக்கியா?